உடனே விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தது. இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்பொழுது மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் இறைவனுக்கு நன்றி கூறுங்கள். அன்பிற்குரியவர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழா வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். கிறிஸ்து பிறப்பு விழா என்றாலே ஒரு மகிழ்ச்சியின் விழாவாக இருக்கின்றது. வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்ற அந்த வசனத்தின் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது, வார்த்தையாகிய இருந்த இறைவன் மனுவுரு எடுத்து நாம் ஒவ்வொருவரும் மகிழ்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் இந்த உலகத்திலே உதிப்பதற்கு திருவுளம் கொள்ளக்கூடியவராக இருந்தார். அன்பிற்குரியவர்களே, இந்த விழாவானது ஏதோ இன்றைய நற்செய்தியிலே வருவது போல இடையர்களுக்கும் வானதூதர்களுக்கு மட்டும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விழா அல்ல. மாறாக நம் ஒவ்வொருவருக்கும் மீட்பினுடைய தொடக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த கிறிஸ்து பிறப்பு விழா இருப்பதன் காரணமாக இது நம் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விழாவாக இருக்கின்றது என்பதை முதலிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நைட்டு பூசையில நிறைய நேரங்கள்ல உங்களுக்கு கேள்வி கேட்டிருக்கேன். ஆனா கேள்வி கேட்டு பட்டறி வலையில இதுவரை யாருமே பிரைஸ் வாங்கினது கிடையாது. அட்லீஸ்ட் இந்த வாரப்பாவது யாராவது வாங்குவீங்க அப்படின்ட்டு நானும் பரிசு பொருட்களை எல்லாம் கிறிஸ்மஸ் தாத்தாவை போல எடுத்துட்டு வந்திருக்கிறேன். கேட்கிற கேள்விக்கு டான் டானி பதில் சொல்லுவீங்கிற நம்பிக்கையில். அன்பிற்குரியவர்களே, இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவுல ஒரு சில அடையாளங்கள் இருக்கின்றன. இந்த அடையாளங்கள் எல்லாமே ஏதோ ஒன்றை அடையாளப்படுத்தி கிறிஸ்துவனுடைய பிறப்பு நிகழ்ச்சியினுடைய மையம் அல்லது சிந்தனை என்ன என்பதை நமக்கு வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அதுல முதல்ல கிறிஸ்மஸ் தாத்தா. கிறிஸ்மஸ் தாத்தாவை எல்லாருக்கும் பிடிக்கும், அப்படிதானே? நம்ம பிள்ளைங்கெல்லாம் இன்னைக்கு பார்த்தானா குட்டி கிறிஸ்மஸ் தாத்தா போட்டுட்டு ஊரையே சுற்றி வந்தார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது, பார்ப்பதற்கு அழகாக இருந்தது. அதுக்கு பிறகு அவங்க சாப்பிடவும் செஞ்சாங்க, அதுவும் பார்ப்பதற்கு அழகாக இருந்தது. அதை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த கிறிஸ்மஸ் தாத்தாவை யார் முதல் முதலாவதாக இந்த உலகிற்கு கொடுக்கக்கூடியவராக இருந்தார்? யாரை கிறிஸ்மஸ் தாத்தா என்று அழைப்பார்கள்? அவரினுடைய நினைவு நாள் என்று. நிக்கோலாஸ், வெரி குட், இது தெரியும்னு தெரியும், அதனாலதான் அதுக்கு பின்னால ஒண்ணு வச்சிருந்தேன். அவருடைய நினைவு நாள் டிசம்பர் ஆறு. அக்காளுக்கு ஒரு பிரைஸ், நீங்க வரலாம்.
இந்த டிசம்பர் ஆறிலே இருந்த இந்த நிக்கோலாசினுடைய வாழ்க்கை எப்படி ஒரு இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா நிகழ்வோடு ஒப்பிடப்படக்கூடியதாக, உருவெடுக்கக்கூடியதாக இருந்தது என்று பார்த்தோம் என்றால், இந்த புனித நிக்கோலாஸ் எப்பொழுதுமே ஏழைகள் பால் தாகம் கொண்ட ஒரு மனிதராக இருந்தார். தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு ஒரு துறவியாக வாழக்கூடியவராக இருந்தார். ஒரு முறை அவர் வாழ்ந்த அந்த இடத்திலே ஒரு தந்தைக்கு மூன்று பெண் மகள்கள் இருந்திருக்கின்றார்கள். அந்த மூன்று பெண் மகள்களிலே யாரையும் திருமணம் செய்து கொடுப்பதற்கு இவரால் முடியாமல் இருக்கின்றது. காரணம் வறுமை, வேதனை, குடும்பத்திலே ஒரு பணப்புழக்கம் கூட இல்லாமல் இருந்ததன் காரணமாக எப்படி என்னுடைய மூன்று மகள்களையும் நான் கரையேற்றுவேன் என்று அந்த தந்தையானவர் வேதனை உறுகின்றார். இறுதியிலே அந்த குடும்பத்திலே ஒரு முடிவெடுக்கின்றார்கள். தங்களுடைய வீட்டிலே உள்ள மூத்த மகளை விபச்சாரத்திற்கு அனுப்பிவிட்டு அதிலிருந்து வரக்கூடிய பணத்திலே மற்ற பிள்ளைகளை கட்டி கொடுத்து விடலாம் என்று எண்ணம் தீட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்திலே புனித நிக்கோலாஸ் இதை அறிகின்றார். அறிந்து அந்த வீட்டினுடைய ஜன்னல் வழியாக மூன்று சுருக்கு பைகளை போடுகின்றார். இந்த சுருக்கு பையை யார் போட்டது என்று தெரியவில்லை. அதிலே இந்த தங்க நாணயங்கள் முழுவதுமாக இருக்கக்கூடியதாக இருந்தது. அதை எடுத்து முதல் மகளை கட்டி கொடுக்கின்றார். அதன் பின்பு சில நாட்கள் கழித்து இன்றும் மூன்று இந்த பைகளானது கிடக்கின்றது. அதை எடுத்து அடுத்த பிள்ளைகளை கட்டி கொடி பிள்ளையை கட்டி கொடுக்கின்றார். அடுத்தது இது யார்தான் போடுகின்றார், யார்தான் இந்த கருணை உள்ளத்தோடு இருந்து நம்மை இந்த சரியான விதத்திலே நடத்துவது யார் என்று பார்ப்பதற்காக இந்த தந்தையும் ஒளிந்திருந்து பார்க்கின்றார். மூன்றாம் முறை போடுகின்ற பொழுது அங்கே புனித நிக்கோலாஸை பார்க்கின்றார். அன்பிற்குரியவர்களே, அது ஒரு இருபத்தி நான்காம் தேதி டிசம்பர் மாதமாக இருந்ததன் காரணமாக அதை அடிப்படையாக வைத்து ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். அதே போல கிறிஸ்துமஸ் தாத்தா கொடுக்கக்கூடிய இந்த பரிசானது பிறருக்கு வாழ்வு கொடுக்கக்கூடிய விதத்திலே அமைந்திருக்க வேண்டும் என்பதை நினைவூட்டுவதற்காகத்தான் ஏழைகளும் கூட இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவிலே மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நம்மளாம் நிறைய புது ட்ரெஸ் போட்டிருப்போம், அப்படிதானே? எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டிருப்பீங்க மொராலஸ். எத்தனை பேர் வந்து இந்த புது ட்ரெஸ்ஸே இல்லாமல் எத்தனையோ ஏழைகள் இருக்கின்றார்கள்.
அவர்களுக்கும் கூட இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவிலே வருத்தத்தோடு கொண்டாட வேண்டும் என்றால் அவர்களும் புதிய உடை உடுத்தி இருக்கின்றார்களா, அவர்களும் வீட்டிலே வந்து பண்டெல்லாம் செஞ்சிருக்கிறாங்களா அப்படின்ட்டு பார்க்கணும். நம்ம வீட்டுல மட்டும் அச்சு முறுக்கும் முள்ளு முறுக்கும் செஞ்சா போதாது, பக்கத்து வீட்டிலையும் செய்யப்பட்டு இருக்கின்றதா என்பது பார்க்க வேண்டும், அல்லது அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு காலையில தான் எனக்கு கொண்டு வந்து கொடுத்தார்கள், எங்க வீட்டுல செய்யல, அதனால கொண்டு வந்து சாமியார்களுக்கு கொடுத்தார்கள். அதே போல நீங்களும் கூட அந்த யாருக்கு தேவையில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நிறைவாக கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த கிறிஸ்துமஸ் தாத்தாவை அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அதுக்கப்புறம் என்னதெல்லாம் வரும் கிறிஸ்துமஸ்ல? வெளியில வச்சிருக்கோம், உள்ளுக்கு வச்சிருக்கோம், குடில். சரியா? இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு கரெக்டா சொன்னாதான் பிரைஸ். சரியா? இந்த குடிலை முதல் முதலில் அறிமுகப்படுத்தியது யார், எந்த ஆண்டு? அசிசியார்னு சொல்லிருவீங்க, எந்த ஆண்டு? எனக்கு தெரியும் நீங்க அசிசியார்னு டக்குன்னு சொல்லிருவீங்க. எந்த ஆண்டு? ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூணு. அப்ப இதுல ஒரு இது எனக்கு, உங்களுக்கு இல்லை. சரியா? அன்பிற்குரியவர்களே, இந்த ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு புனித அசிசியார் இந்த குடிலை முதல் முதலாவதாக உருவப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். இயேசு பிறப்பு நிகழ்வை பாமர மக்களுக்கும் அதே போல கிறிஸ்துவை அறியாத மக்களுக்கும் எப்படி அடையாளப்படுத்துவது, எப்படி விளக்குவது என்ற ஒரு குழப்பத்திலே இருந்த தருணத்திலே அங்கே புனித அசிசியார் கிறிஸ்து பிறப்பு நிகழ்வையை முழுவதுமாக ஆட்களை வைத்து, உயிருள்ள மனிதர்களை வைத்தே உருவப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். அங்கே அன்னை மரியாளாக ஒரு பெண்மணியையும், சூசையப்பராக ஒரு ஆணையும், குழந்தை இயேசுக்கு பதிலாக அந்த தருணத்திலே பிறந்த ஒரு குழந்தையும் என்று இடையர்கள், வானதூதர்கள் என்று ஒவ்வொருவரையும் உருவாக்கி, குடிலை உருவாக்கி அந்த மக்களுக்கு அந்த தருணத்துல, இப்பெல்லாம் நமக்கு வந்து தெரியுது நல்ல கிறிஸ்து பிறப்பு எப்படி இருக்கும், எப்படி நடந்திருக்கும் அப்படின்ட்டு அறியக்கூடிய வகையிலே நாம் இருக்கின்றோம். ஆனால் அன்று வாழ்ந்த தருணத்திலே அதை அறியக்கூட முடியாமல் மக்கள் இருந்த தருணத்திலே அவர்களுக்கு விளக்குவதற்காக புனித அசிசியார் இந்த குடிலை, உயிருள்ள குடிலை உருவாக்கக்கூடியவராக இருந்தார். அன்பிற்குரியவர்களே, இந்த குடில் எதை நமக்கு சுட்டி காட்டுகின்றது என்றால், நாம் ஒவ்வொருவரும் கூட கிறிஸ்து பிறப்பு விழாவிலே மகிழ்ந்திருக்க வேண்டும். அதே போல கடவுள் கொண்டு வந்த அந்த அன்பு செய்தியை பிறரோடு பகிரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், பிறரோடு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த குடிலானது நமக்கு அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. சரி, அடுத்த கொஸ்டின். நட்சத்திரம் இருக்கு இல்லையா, ஸ்டார். ஸ்டார் எல்லா வீட்லையும் போட்டிருக்கு, பிரமாத பிரமாதமாக இருக்கின்றது. இந்த ஸ்டாரை பற்றி ஒரு இறைவாக்கினர் இறைவாக்கு உரைத்திருக்கின்றார். இந்த விண்மீன் தோன்றும் அப்படின்ட்டு. அது எந்த இறைவாக்கினர்? ஆ, எசாயா மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறேன். ரிஜெக்டட். எசாயா இல்ல, எசையா, எரேமியா, எசேக்கியேலு இப்படி வரிசையா சொல்லிட்டே போங்க. ஆ, மீகா இல்ல. பிலேயாம் அப்படின்ட்டு ஒரு இறைவாக்கினர். அவர் வந்து கொஞ்சம் தான் வருவார், சரியா? இறைவாக்கினர் புத்தகங்கள் வராது. எண்ணிக்கை புத்தகத்திலே இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே இந்த இறைவாக்கினர் அதை சொல்லுவார். யாக்கோபிலிருந்து விண்மீன் ஒன்று உதிக்கும், இஸ்ரேலிருந்து செங்கோல் ஒன்று எழும்பும் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தையின் அடிப்படையில் தான் நட்சத்திரம், அதாவது வால் நட்சத்திரம் தோன்றும் என்பதன் அடையாளம் இந்த இறைவாக்கினர் பிலேயாம் என்ற அந்த இறைவாக்கினரினுடைய இறைவாக்கிலே உருபெறக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பிலேயாம் இறைவாக்கினரினுடைய வாழ்வை பார்க்கின்ற பொழுது இவரை இஸ்ராயலுக்கு எதிராக இஸ்ராயல் அழிய வேண்டும் என்று சாபம் கொடுப்பதற்காக மூன்று முறை வருகின்றார். அந்த மூன்று முறையும் கடவுளினுடைய தூதர் இருப்பதை இவர் கண்டுணர்கின்ற, இவருடைய கழுதையானது கண்டுணர்கின்றது. ஆகவே கழுதைக்கு மேல இருந்த இவரை தூக்கி போட்டு மிதிச்சிட்டு கது கழுதை ஓடிவிடக்கூடியதாக இருக்கின்றது. மூன்று முறையும் இவ்வாறு நடக்கக்கூடியதாக இருக்கின்றது. கழுதை கழுதையானது பயந்து பயந்து ஓடிவிடுகின்றது. இறுதியாக இவரும் அங்கே வானதூதர்களினுடைய காவலை உணர்கின்றார். ஆகவே சாபம் கொடுக்க வந்த அந்த இறைவாக்கினர் வாழ்வு பிறக்கும், கிறிஸ்து பிறப்பார், விண்மீன் உதிக்கும் என்ற அந்த ஒரு இறை வாக்கை அங்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அன்பிற்குரியவர்களை, இந்த நட்சத்திரம் எதை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது என்றால், கிறிஸ்துவே ஒளியாக இருந்து நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்தி காக்கக்கூடியவராக இருக்கின்றார். நம்முடைய துன்பங்களாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், கவலையாக இருக்கலாம், கஷ்டம் நிறைந்த சூழ்நிலைகளாக இருக்கலாம். எல்லா தருணத்திலும் இந்த விண்மீனை போல, விண்மீன் எவ்வாறு ஞானிகளுக்கு வழிகாட்டியதோ அதுபோல இறைவன் ஒளியாக இருந்து நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவார் என்ற ஒரு நம்பிக்கை நிறை செய்தியை நமக்கு இந்த நட்சத்திரமானது கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல பார்க்கின்ற பொழுது இயேசு பிறந்த இடம் எது?
இயேசு பிறந்த இடம் இது. இதுக்கெல்லாம் பிரைஸ் தர முடியாது. இயேசு பிறந்த இடம் இது. ஆ ஆ பெத்லகேம். பெத்லகேமுக்கு இரண்டு அர்த்தங்கள் இருக்கின்றது. ஒரு அர்த்தம் உணவின் வீடு, உணவின் வீடு, ஹவுஸ் ஆஃப் பிரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு அர்த்தம் என்னது? என்னது? என்ன வார்த்தை? ஆ அப்பத்தின் வீடு தான். அதான் ஹவுஸ் ஆஃப் பிரெட், உணவின் வீடு. அதுக்கு இன்னொரு வார்த்தையும் இருக்கின்றது, அதற்கு ஒரு அர்த்தமும் இருக்கின்றது. அதை வந்து ஞான ஸ்நானத்துல நம்ம வந்து ஃபாதர்ஸ் அதை யூஸ் பண்ணுவாங்க அந்த வார்த்தையை. சின்ன பிள்ளைங்களுக்கு சிலுவை போடச்செல்லாம் திறந்திடு அப்படின்ட்டு, எப்ராத்தா அப்படின்ட்டு. பெத்லகேம் என்பதற்கு ஹவுஸ் ஆஃப் பிரெட், அதாவது உணவின் வீடு என்று ஒரு அர்த்தம் இருக்கின்றது. அதே போல எஃப்ராத்தா என்ற ஒரு அர்த்தம் இருக்கின்றது. அதற்கு திறந்திடுக என்ற அர்த்தம். என்னத்தை திறக்கணும்? கோயிலின் கதவை திறக்கணும் இல்ல, மாறாக இறைவனுடைய அருள் ஊற்றானது திறக்கப்படுகின்றது என்பது இது அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. பெத்லகேம் என்பதற்கு உணவின் வீடு என்று மட்டும் அர்த்தப்படாமல் அருளின் கடலானது, அருளின் ஊற்றானது திறக்கப்படுகின்றது. யாருக்கு திறக்கப்படுகின்றது என்றால் நம் ஒவ்வொருவருக்கும் திறக்கப்படுகின்றது என்பதை இது நமக்கு அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, இந்த உணவின் வீடு அல்லது இந்த பெத்லகேம் என்பதற்கு இன்னொரு அர்த்தம் உள்ளதை நாம் கூறுகின்ற பொழுது, அந்த உணவின் வீடு என்பது எதை அடையாளப்படுத்துகின்றது என்றால், இயேசு பெத்லகேமிலே பிறக்கின்றார். ஏனென்றால் தானும் கூட தன்னையே முழுவதுமாக இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் வாழ்வு பெறுவதற்காக உணவாக கொடுக்க போகின்றார் என்பதை விளக்குவதற்காகவே, அடையாளப்படுத்தி காட்டுவதற்காகவே பெத்லகேமிலே இயேசு பிறக்கக்கூடியவராக இருக்கின்றார். அவருடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்கு கொடுக்க போகின்றார் என்பதை அடையாளப்படுத்துவதற்காகத்தான் இந்த பெத்லகேம் என்ற இடத்திலே பிறக்கக்கூடியவராக இருந்தார். அதே போல பார்க்கின்ற பொழுது அவரை தீவன தொட்டியிலே கிடத்துகின்றார்கள். இந்த தீவன தொட்டி என்பது எப்பொழுதுமே பார்க்கின்ற பொழுது விலங்குகளுக்கு உணவு கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. அதுவும் கூட இயேசு இந்த உலகில் உள்ள ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாக கொடுக்க போகின்றார் என்பதை அங்கு எண்பித்து காட்டுவதற்காக அவர் அந்த தீவன தொட்டியிலே கிடத்தப்பட்டிருக்கின்றார் என்று ஒரு இறையியலாளர் கூறுகின்றார். அன்பிற்குரியவர்களை, அதே போல பார்க்கின்ற பொழுது ஏன் இயேசு இந்த மாட்டு தொழுவத்தில் பிறந்தார் என்பதற்கும் ஒரு இறையியலாளர் அழகாக ஒரு விளக்கத்தை கூறுகின்றார். எப்பொழுதுமே பார்க்கின்ற பொழுது வீட்டினுடைய அந்த கதவானது மேலே இருக்கும். ஆகவே நாம் வந்து குனிய வேண்டிய அவசியம் இல்லை, நேராகவே நடந்து சென்று விடலாம். ஆனால் இந்த மாடுகள் வளர்க்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, ஆடுகளை வளர்க்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்திலே நம்ம நேர போனோம்னா அதனுடைய சட்டமானது நம்ம மண்டைய பொளந்துரும். அதனால்தான் குனிந்து செல்ல வேண்டும். குனிந்துதான் மாட்டு கொட்டகையின் உள்ளே செல்ல முடியும். இது எதை நமக்கு அடையாளப்படுத்துகின்றது என்றால், இது கிறிஸ்து இந்த உலகினுடைய அரசராக இருக்கின்றார். அந்த அரசரை சந்திக்க வரக்கூடிய ஒவ்வொருவரும் தலைகுனிந்து செல்ல வேண்டும். அவர்கள் தான் உயர்ந்தவன் என்ற ஆணவத்தில் செல்லக்கூடாது, மாறாக தலைகுனிந்து செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று இது ஒரு விளக்கமாக இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, இந்த கிறிஸ்து பிறப்பினுடைய மையமாக இருப்பது எது என்றால், கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்வு கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அதே போல அவர் நிறைவாக தன்னையே கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கின்றார். அதற்காகவே பிறந்திருக்கின்றார் என்பதை தான் இதனுடைய மையமாக இருக்கின்றதாகவே கிறிஸ்து பிறப்பு விழா நாம் ஒவ்வொருவரும் கூட பிறர் வாழ்வதற்கு எதையாவது கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், பிறருக்கு வாழ்வு கொடுப்பதற்கு எதையாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு மேலான ஒரு அறிவுரையை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு தான் பாருங்கள், கிருஷ்ணகிரியிலே ஒன்பது வயது முதிர்ந்த ஒரு சிறுவனுடைய நிகழ்வானது நாம் ஒவ்வொருவரும் கூட எவ்வாறு கிறிஸ்து முழுவதுமாக தன்னையே கொடுத்தாரோ அதுபோல நாம் ஒவ்வொருவரும் கூட பிறருக்காக நம்மையே கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த சிறுவனுடைய நிகழ்வானது நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது என்ன என்றால், இந்த சிறுவனுடைய தங்கையும் இவனும் ரோட்டிலே நடந்து செல்லுகின்றார்கள். நடந்து செல்லுகின்ற பொழுது இந்த சிறுவனுடைய தங்கையை ஒரு நாயானது, வெறிபிடித்த நாயானது கடிக்க வருகின்றது. வருகின்றதை பார்த்த இந்த சிறுவனானவன் ஓடி சென்று அந்த நாயினுடைய கழுத்தை இறுக பற்றி பிடித்து அதனுடைய கழுத்திலே கடிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். சின்ன பையன் ஓடி போய் என் தங்கச்சியை இந்த நாய் கடித்து விடக்கூடாது என்பதற்காக ஓடி சென்று அந்த நாயினுடைய கழுத்தை இறுக பிடித்து கடித்தே வைத்திருக்கின்றான். எல்லாரும் சுத்தி வந்து டே நாயை விடுறா நாயை விடுறான்னு சொன்ன பின்பும் கூட இந்த சிறுவன் இறுதி வரை விடவே இல்லையா. நிறைய நேரங்கள் கழித்த பின்புதான் அந்த நாயை கடித்ததிலிருந்து விட்டானா. அந்த நாயும் இவனை ஒரு சில கடிகள் கடித்திருந்தது. எதற்காக இப்படி செய்தாய் என்று கேட்டதற்கு அந்த சிறுவன் அழகாக ஒரு பதிலை சொன்னானாம். என் தங்கையை இந்த நாய் கடிக்க வந்தது, அதை பார்த்துவிட்டு சும்மா இருப்பதற்கு நான் ஒரு கோழை அல்ல, மாறாக என் தங்கையை கடிக்க வந்த நாயை நான் கடித்தாக வேண்டும். என் தங்கைக்காக எத்தனை கடியை வேண்டுமானாலும் வாங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் இருந்தேன் என்று அந்த சிறுவன் சொல்லக்கூடியவனாக இருந்தான். அன்பிற்குரியவர்களே, இப்படி நாய் கடிக்க வந்துச்சுன்னா நம்மளாம் என்ன செய்வோம்? டேய் நாய் வருதுடா, ஓடுறா ஓடுறா அப்படின்ட்டு நம்மளும் முன்னால ஓடுவோம், பின்னால அந்த ஆளு கடி வாங்கிட்டு வரக்கூடியதாக இருக்கும். அன்பிற்குரியவர்களே, அவ்வாறு இல்லாமல் பிறரோடு நாம் ஒவ்வொருவரும் அன்பு கொண்டவர்களாக இருந்தோம் என்றால் பிறருக்காக நம்மையே கொடுக்கக்கூடியவர்களாக, நம்மையே இழக்கக்கூடியவர்களாக இருப்போம். அன்னை மரியாளும் கூட இதை முழுவதுமாக உணர்ந்திருந்தார். இயேசுவினுடைய பிறப்பிலே அவருக்கு அவமானம் வரும், கேவலம் வரும், அந்த சமூகமானது முழுவதுமாக அவரை கேவலப்படுத்தும் என்று எண்ணிய பொழுதும் முழுவதுமாக அத்தனையும் தாங்கி கொண்டு கிறிஸ்துவை இந்த உலகிலே உதிக்க செய்யக்கூடியவராக இருந்தார். கன்னியாக இருந்த பொழுதும் கருவுற்று கிறிஸ்துவை நமக்காக கொடுக்கக்கூடியவராக இருந்தார். நம்முடைய வாழ்விலும் கூட அதே மனப்பான்மையோடு நாமும் பிறருக்கு நம்மையே கொடுக்கக்கூடியவர்களாக இருப்போம். பிறருக்கு வாழ்வு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்போம். யாரெல்லாம் தேவையில் இருக்கின்றார்களோ அவர்களை கண்டுணர்ந்து அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வதே கிறிஸ்து பிறப்பு விழாவினுடைய மகத்துவமாகவும் இருக்கும். அந்த விழா கொண்டாடுவதற்கு அர்த்தத்தை சேர்க்கக்கூடியதாகவும் இருக்கும். அவ்வாறு வாழக்கூடிய அருளை இறைவன் தாமே நிறைவாக கொடுக்க வேண்டும் என்று சிறப்பாக இந்த வழியிலே மன்றாடுவோம். ஆமீன்.